Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமாய் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நவம்பர் மாசம் பதிமூணாம் தேதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு பிரதோஷமும் இருக்கு. இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் இருந்தாலே போதும், பேரதிர்ஷ்டம் நிச்சயமா ஏற்படும்னே சொல்லலாம். நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு பணம் சேர ஆரம்பிக்கும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. இந்த புதன்கிழமை புதன் கிரகத்தோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த நாள் விநாயகர் மற்றும் மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கும் உகந்த நாளா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு பிரதோஷம் இருக்கு. இந்த பிரதோஷம் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த புதவார பிரதோஷம் இருக்கக்கூடிய நாள்ல பொன்னும் பொருளும் சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கும் கோடீஸ்வர யோகம் நம்மளை தேடி வர்றதுக்கும் இந்த நாள்ல சிவபெருமானுக்கு நாம சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாம அதே வீடியோல நாம நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறதுக்கு, நாம கேட்ட வரம் கேட்டபடியே கேட்ட உடனேயே கிடைக்கிறதுக்கு இந்த நாள்ல நாம எழுத வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை, அதுவும் இருபத்தி ஏழு முறை மட்டும் எழுதினாலே போதும்னு சொல்லி அதே வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த நாள்ல இன்னும் ஒரு ஸ்பெஷல் நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபைவ் டூ எயிட் அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. இது புதன் கிரகத்தோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் கிரகத்துக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா அஞ்சு. அடுத்ததா இந்த மாசம் பதினொன்னாவது மாசம். இதுல இருக்கக்கூடிய ஒன்னையும் ஒன்னையும் ஆட் பண்ணும்போது நமக்கு ரெண்டுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு நாலு இதை ஆட் பண்ணும்போது நமக்கு எட்டுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில ஃபைவ் டூ எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நவம்பர் மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு புதன்கிழமை நாள்லயுமே இந்த மாதிரியான சேர்க்கை நமக்கு வரும். இந்த ஃபைவ் டூ எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பர் பாத்தீங்கன்னா நமக்கு பேர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னைக்கு நிறைய பேரு எனக்கு லக்கே இல்ல, அதனாலதான் இது என் கைய விட்டு போயிருச்சு, எதை தொட்டாலும் எனக்கு தடையா வருது, எனக்கு அதிர்ஷ்டமே இல்ல, இந்த மாதிரி நிறைய பேரு நிறைய விதங்கள்ல புலம்புறதையும் சொல்றதையும் நாம கேட்டிருப்போம். ஏன் நமக்கே கூட அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும், எனக்கு லக்கே கிடையாது, இருந்திருந்தா இன்னைக்கு நான் எங்கேயோ போயிருப்பேன், இந்த நினப்பு எல்லாருக்குமே இருக்கும். அதிர்ஷ்டம்ங்கிறது எல்லாருக்கும் அவ்வளவு ஈஸியா கிடைச்சிடுறது கிடையாது. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நம்பர் தான் இந்த ஃபைவ் டு எயிட்ங்கிற ஏஞ்சல் நம்பர். இத பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இந்த பதிவுல நமக்கு பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி பேரதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். கடன் பிரச்சனை தீர்றதுக்காக செய்யலாம். கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காக செய்யலாம். அவசர பண தேவை இருக்கிறவங்க மறக்காம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்கு செய்யலாம். தன தானியங்கள் வீட்டுல சேர்றதுக்கும் ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கும் செய்யலாம். பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் பணத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். உங்க வீட்டுல கண்ணாடி டம்ளர் இருந்ததுன்னா அதுல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. ட்ரிங்கிங் வாட்டரை, அதாவது குடிக்கக்கூடிய தண்ணீரை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. கண்ணாடி டம்ளர் பஞ்சபூத தத்துவத்துல மண் தத்துவத்தை நமக்கு குறிக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் இந்த கண்ணாடிக்கு அதிகம். அந்த வகையில கண்ணாடி டம்ளரை பயன்படுத்தும் போது நிச்சயமா நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். கண்ணாடி டம்ளர் உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, சாதாரணமா எவர் சில்வர் டம்ளரை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த தண்ணீருக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஞாபக சக்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் இந்த தண்ணீருக்கு இருக்கு. இதையும் அறிவியல் பூர்வமா நிரூபிச்சிருக்கிறாங்க. அதனால இந்த தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாருக்குமே கை மேல பலன் கொடுக்கும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இந்த நாள் ஃபுல்லாவே எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணும், நல்ல நேரம் பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நீங்க எப்ப ஃப்ரீயா ரிலாக்ஸ்டா இருக்கிறீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க ஒரு குறிப்பிட்ட நபருக்காக செய்யுங்க. நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஆனா ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் செய்யணும். உங்க வீட்டுல யாரு பணம் சம்பாதிக்கக்கூடிய நபரோ அவருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படணும், பணவரவு அதிகரிக்கணுங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வீட்டுல ரெண்டு பேர் சம்பாதிக்கக்கூடிய நபரா இருந்தீங்கன்னா யாருக்கு அதிர்ஷ்டம் வேணும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த நவம்பர் மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு புதன்கிழமை நாள்லையும் நீங்க செய்யலாம். இந்த வாரம் ஒருத்தருக்காக செய்யறீங்கன்னா அடுத்த வாரம் இன்னொருத்தருக்காக நீங்க செய்யுங்க.
சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க ஃப்ரீயா ரிலாக்ஸ்டா இருக்கக்கூடிய சமயத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இதுக்கப்புறமா கண்ணாடி டம்ளர்ல குடிக்கக்கூடிய தண்ணீரை ஊத்தி நிரப்பி வச்சுக்கோங்க. அந்த டம்ளர் ஃபுல்லாவே தண்ணீர் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இப்போ டம்ளரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் மகாவிஷ்ணு கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நான் எப்பயுமே சொல்ற மாதிரி பண கஷ்டத்தை சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். ஏன்னா தண்ணீருக்கு ஞாபக சக்தி அதிகம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைய நீங்க சொல்லுங்க. உங்க கண்ணால அந்த தண்ணீரை நீங்க பாத்துக்கிட்டே உங்க ரெண்டு கைக்கு நடுவுலையும் தண்ணீர் இருக்கக்கூடிய டம்ளரை பிடிச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க சொல்லுங்க. I am a powerful money magnet five to eight hertz. நான் இங்க ஸ்கிரீன்ல ஹெச்இசட்னு கொடுத்திருக்கேன். அதை ஹெர்ட்ஸ்ன்னு தான் நீங்க படிக்கணும், ஹெச்இசட்னு சொல்லக்கூடாது. திரும்பியும் சொல்லி காமிக்கிறேன். I am a powerful money magnet five to eight hertz. இதை உங்களால எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் சொல்லுங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்றது நல்லது. இப்படி இந்த வார்த்தைய சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க கையில வச்சிருக்கக்கூடிய தண்ணீரை குடிங்க. இந்த தண்ணீரை நீங்களும் குடிக்கலாம். நீங்க யாருக்காக இந்த வேண்டுதல் செய்யறீங்களோ அவங்க கிட்ட கொடுத்தும் குடிக்க சொல்லலாம். ரெண்டு பேரும் ஷேர் பண்ணியும் குடிக்கலாம். இதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.